சாமி கோயில்பட்டியில் வச்சு சொன்னோங்க சாமி. ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. வீட்டுக்காரர் இந்த மாதிரி வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு இன்னும் வரல அப்படின்னு சொல்லி இங்கே வர சொன்னீங்க. இன்றைக்கி வந்து
வீ வீட்டுக்காரர் வந்து வெளியே போனவர் ஃபோன் பண்ணல, கேரளாவுக்கு போனவர்.
ம் ஆ ஆமாம்
ம் இங்கே
அச்சச்சங்க பெருவிழாவிலேயே அகத்தியன் ஒரு காலக்கெடு உரைத்தோம் அல்லவா?
சொன்னாங்களா அகத்திய பெருமான் எவ்வளோ நாளில் வருவாருன்னு ஏதோ சொன்னா சொன்னாங்க.
சொன்னாங்க. ம்
என்ன சொன்னாங்க
ம் ஆ
ஞாபகம் இல்லையா? ஆ ரெண்டு வாரத்தில் தெரியும்னு சொன்னாங்க. சரி சரி சரிங்க வந்துட்டு போங்க.
வேலையும் திருநீற்று சாம்பலையும் இல்லமதில் வைத்து நெற்றியில் திருநீர் அணிந்து அதிகாலை வேளையில் சபை இருக்கும் திசை நோக்கி அகத்திய நாமத்தினை நாம வழியாக அகத்திய நாமத்தினை உச்சரித்து உம்முடைய குலதெய்வ நாமத்தினையும் உச்சரித்து இச்சபையினுடைய நாமத்தினை நினைவுகளோடு உச்சரித்து வலம் வருகின்ற பொழுது யாம் கூறிய அத்தகைய காலக்கெடு நிலைக்குள் படிப்படியான மாற்றங்கள் உருவாகி உமை வந்து இணைகின்ற நிலை நல் நிகழ்வாக அமையும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஆ சரி. ம்
கரமுயர்த்தி வழங்கும் ஆசி எமது பின்புறம் இருந்து கரமுயர்த்தி அற்புதமான சூழ் நிலை கொண்ட ஆயுதம் தன்னை தாங்கி நிற்கும் சிவத்தின் கரமாக இக்கரமதை ஏற்று நிற்கையில் உன் நிலை மாறும் ஆசியை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம். என் பின்னால் எவன் இருக்கின்றான்?
என்னங்க சாமி? சிவன். ஆ
அவன் நினைவோடு சிவமகா வாலை சித்தன் நினைவோடு சபை நினைவோடு வலம் வா. நீர் அவ்வாறு நினைந்து வலம் வருகின்ற வேலைதனில் நிச்சயமாக மாற்றங்கள் உறுதி. கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது சபைக்கு ஒரு அமாவாசை திருநாள் அன்று புனர்ஜென்ம கோமாதா பூஜை காண அகத்தியன் உமை அழைக்கின்றோம்.
அமாவாசை ஆமாம் சாமி.
அவ்வாசி பெருநாளில் இருள் போல் இருந்த பொழுதும் அருள் ஒளிவெள்ளம் பரவி நிற்கும் சிவபெருமானுடைய ஜோதி நிலை பிரகாசமிட்டு தெரிவது போல் அற்புதமாக உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
கண்ணுக்கு பூச்சியாக தெரியுது. கண்ணுக்கு பூச்சியாக தெரியுது.
கண்ணுக்கு பூச்சியாக தெரியுதான் பூச்சி.
நல்லதுதானே? உம்மை ஒன்றும் செய்யவில்லை அல்லவா? அது நீர் ஒன்றும் செய்யாதே, அது உன்னை ஒன்றும் செய்யாது. இனி அத்தகைய காட்சிகள், பயமுறுத்துகின்ற காட்சிகள் உமது கண்களில் படாது என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
ஓம் அகதி சாய நமக. வேற யார்?